மூப்பனாரை பிரதமராக்க விடாமல் தடுத்தது தமிழனுக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய துரோகம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றச்சாட்டு தமிழ் உறவுக்கு அனைவருக்கும் வணக்கம் தமிழகத்தைச் சேர்ந்த மூப்பனார் காங்கிரஸில் முக்கியமான தலைவராக இருந்தவர் அவரை பிரதமராக்க முடியாமல் தடுத்ததே தமிழர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பாகும் என நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார் அந்த நேரத்தில் தமிழன் பிரதமராக வர வாய்ப்பாக இருந்தது ஆனால் அரசியல் சதி காரணமாக அது நிறைவேறவில்லை என்று அவர் கூறினார் தமிழர்களின் குரல் தேசிய மட்டத்தில் அடக்கப்பட்டது அது வரலாற்று துரோகம் என்றும் சீதாராமன் சாடியுள்ளார் அவரது இந்த கருத்து அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்த பேச்சு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது ஜி கே பாசன் அவர்களுக்கு தெரிவிக்க கடமை மேடையில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர்கள் அனைவருக்கும் ஒவ்வொருத்தர் பேரை தனித்தனி எடுக்காம அனைவருக்கும் இன்று இங்கு பங்கேற்பதற்கு வந்ததுக்கு மைக்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் இன்று மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் இந்த விழாவில் பங்கேற்பதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன சில விஷயங்களை நான் நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கு தமிழ்நாட்டிலே மூப்பனார் வழியிலே எளிமையும் நேர்மையும் தேசியமும் கலந்த ஒரு தேசிய கட்சியின் தலைவராக இருந்தவர் மூப்பனார் அவருடைய தலைமையில் தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி வளர்ந்தமையும் அவர் ஒரு தமிழனாக தில்லியில் என்ன ஒரு விதமான ஆளுமை அது பார்ப்பதற்கு இங்க எல்லாருக்கும் நானா காலேஜ்லயும் அதுக்கப்புறம் அரசியலையும் ஈடுப அரசியல்ல முழுமையா ஈடுபடாட்டியும் அரசியல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வச்ச ஒரு வக்தி ஒரு இண்டிவிஜுவலா நான் பார்த்திருக்கிறேன் அவருக்கு நாடளவில் மதிப்பும் மரியாதையும் இருந்தது பீகாருக்காரங்களுக்கு அவரு தெரியாது ஹரியானாக்காரங்களுக்கு அவர் தெரியாது அப்படின்னு ஒண்ணுமே இல்ல நாட்டுல எந்த மூளைக்கு போனாலும் மூப்பனார் அவர்களை காங்கிரஸ் கட்சியின் ஒரு தலைவர் அவருக்கு ஒரு ஸ்டேச்சர் இங்கிலீஷ்ல ஒரு இருந்துச்சு அதான் ஆளுமை அதனால அவர் சொன்ன எந்த ஒரு வார்த்தைக்கும் மதிப்பும் இருந்தது அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஒருங்கிணைச்சு செயல்பட்டவங்க அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ள மூப்பனார் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் அளவில் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை எடுத்து சொன்னார் ஆனா அவர் பிரதமர ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆக விடாம தடுத்த சக்திகள் கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ் தமிழ் கல்ச்சர் தமிழ் புகழ் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுறவங்க ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராம தடுத்தாங்க இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும் மறந்துட முடியாது அதுவும் ஏதோ ஒரு தமிழர் அவர்களே தடுத்தாங்க அதுதான் நடந்த ஒரு பெரிய நான் கருதுறேன் அதனால இன்னும் பல தலைவர்கள் பேச இருக்காங்க ஆனா அரசியல் நீங்க பேசக்கூடாது புகழஞ்சலி செலுத்த வந்தோம் அந்த மாதிரி ஒரு பெரிய தலைவரை பற்றி நல்லது அவரிடம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய குணங்கள் என்ன இருந்தது அப்படின்றத பத்தி பேச வேண்டிய இந்த தருணத்துல ஒரு சின்ன அரசியல் பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க தமிழ்நாட்டுல அந்த மாதிரி அவருடைய கொள்கைகளுக்கு ஏத்த மாதிரி நல்லாட்சி அமைய நம்ம எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டிய தருணம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய தேர்தல்ல தமிழகத்துல ஒரு பெரு மாறுதல் எடுத்துட்டு வரதுக்குரிய தேவை இருக்கு அந்த பூர்த்தி அதாவது செய்ய வேண்டிய சக்தி உங்க இருக்கு நம்ம எல்லாருக்கிட்ட ஒன்று நினைந்து அந்த முயற்சியை இந்த கூட்டணி மூலமா நம்ம எடுத்துட்டு போக வேண்டிய கடமை தமிழ் மக்களுக்கோசம் நம்ம கிட்டதான் இருக்கு தமிழ் மக்கள் கேக்குறாங்க நல்லா கொடுங்க ட்ரக்ஸ் எங்களுக்கு வேண்டாம் சாராயம் தண்ணியோட கேடு கட்ட நிலையில பரவுது ஒரு குடும்பம் பழச்சுக்கிட்டு தமிழ் மக்களுக்கு அதனால ஒரு ஆதரவும் இல்லை அப்படிங்கிற அந்த நிலைமை வந்த போது மக்கள் எல்லாருக்கும் தொண்டாட்டுவது நம் கடமை அதனால நான் உங்க எல்லாருக்கும் சிரம் தாழ்த்தி கை கூப்பி கேட்கறது என்னன்னா இந்த கூட்டணியை நல்லபடியா நடத்தணும் இந்த கூட்டணியின் மூலமாக மக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த தொண்டை ஆற்றணும் இதுல சின்ன சின்ன உட்பூசல்களை பத்தி நம்ம பெரிய கவலைப்பட வேண்டாம் முதிர்ச்சி அடைந்த பக்குவமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரும் இங்க இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு இந்த தொண்டு ஆற்றுவது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கன்விக்ஷன் அதாவது நாங்க கட்டுப்பாடுதான் அந்த நோக்கத்துக்கோசம் உழைக்கிறவங்க அதனால நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்து இதற்கு முன்னு பேசிட்டு கொஞ்சம் அவங்க கட்சியின் மீட்டிங் இருக்குன்னு கடமை சென்ற எடப்பாடியார் நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னாங்க அதனால நல்ல ஆட்சி அமையணும் எல்லாரும் ஒத்துமையை உழைக்கணும் அதே நம்ம மக்கள் தலைவர் மூப்பனாருக்கு செலுத்தும் பெரும் அஞ்சலி